அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சுவாமி சபரிமலை ஐயப்பனுடைய கால்கள் கட்டப்பட்டிருப்பதனுடைய காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டவர்களையே சாமி என்று கூப்பிடுவதற்கான காரணம் என்னங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் சபரிமலை ஐயப்பனுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் கமெண்ட்டில் சுவாமியை சரணம் ஐயப்பா என்று கமெண்ட்டில் மூன்று முறை பதிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயப்பனின் கால்களில் காணப்படுவது கட்டு அல்ல, யோக பட்டம். ஐயப்பன் யோக நிலையில இருப்பதால அவர் காலில் கட்டப்பட்டுள்ள பட்டம் யோக பட்டம் எனப்படுங்க. இதே மாதிரியான யோக பட்டத்தை நீங்கள் யோக நரசிம்மர், யோக தட்சிணாமூர்த்தி போன்ற யோக நிலையில் அருளும் தெய்வ மூர்த்தங்களிலும் காண முடியுங்க. பகவான் சாஸ்தா இயற்கையாகவே யோகேஸ்வர ஸ்வரூபத்தில் உள்ளாருங்க. ஸ்கந்த புராணம் மற்றும் பத்ம புராணங்கள் சாஸ்தாவை யோகேஸ்வரன் என்று சொல்லுதுங்க. அவரை வீரம், கம்பீரம் போன்ற கோலங்களில் அச்சன்கோவில், ஆரியங்காவு கோவில்களில் காணலாங்க. சபரிமலையில் யோக நிலையில் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கும் முகமாக இருக்கிறாருங்க. ஏனென்றால் அது மகா யோக பீடம். பகவான் அங்கே தவ கோலத்தில் இருக்கிறாரு. அதனால தான் யோக பட்டம் அவர் காலில் கட்டப்பட்டுள்ளதுங்க. இந்த நிலை ஹரிவராசனம் என சொல்லப்படுதுங்க. அதாவது இரண்டு கால்களும் பின்புறமும் நிலத்தில் அழுந்தி இருக்க முதுகு எலும்பை நேராக நிலை நிறுத்தி அமர்ந்திருக்கிறார் ஐயப்பன். இந்த யோக நிலையில உடலை நிறுத்துவதற்கு யோக பட்டம் பயன்படுதுங்க. மற்ற கோவில்களில் சாஸ்தாவை வீராசனத்தில் தரிசிக்கலாங்க. இந்த திருக்கோலத்தில் சாஸ்தாவின் ஒரு கால் நிலத்திலும் மற்றொரு கால் மடித்தபடியும் இருக்குங்க. மடித்த காலையும் இடுப்பையும் சேர்த்து கட்டப்பட்டிருக்கும் பட்டம் வீரப்பட்டம் என்று சொல்லப்படுதுங்க. இப்போ பக்தர்கள் மற்றவர்களை சுவாமி என்று கூப்பிடுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுவாமியை கும்பிடுவதில் வணங்குவதில் இரண்டு முக்கியமான முறைகள் இருக்குங்க. ஒன்று, எங்கும் எதிலும் இறைவன் இருக்கிறான் என நம்புவது, அனைத்தையும் தெய்வீக நிறைந்தவையாக பார்ப்பது. அடுத்தது, உலகில் இருப்பவை யாவும் கடவுளே என்று எண்ணுவது எல்லாம் கடவுளே என நினைத்து வணங்குவது. ஐயப்ப வழிபாட்டில் எல்லோரும் எல்லாமும் ஐயப்பனே என்று ஐதீகம் கடைபிடிக்கப்படுதுங்க. அதனால தான் ஐயப்ப பக்தர்கள் எல்லோரையும் அந்த ஐயப்பனாகவே பாவித்து சாமி என்று அழைக்கிறாங்க. விலங்கு, பறவை போன்றவையும் கூட ஐயப்ப சாமியாகவே பாவிக்கிறாங்க, அப்படியே கூப்பிடுகிறாங்க.
எல்லாம் தெய்வமே என்கிற போது உயர்ந்தவர் தாழ்ந்தவர் உள்ளவர் அற்றவர் என்பது உள்ளிட்ட எந்த பேதமும் பக்தர்களுக்கு இடையே இருக்காதுங்க. தெய்வத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணம் நிலவு வருங்க. அடுத்து சபரிமலைக்கு நெய் தேங்காய் கொண்டு செல்வது எதற்காக அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் என்பது நம் உடம்பு, நெய் என்பது நம் ஆத்மா. தேங்காயில் நெய் நிரப்பி இருமுடியில் வைத்து படியேறி பகவானை தரிசனம் செய்து பின்னர் நம் குருசுவாமியின் கையால் அந்த தேங்காயை உடைத்து நெய் அபிஷேகம் செய்யும் போது நாம் பரமாத்மாவை நோக்கி ஒரு படி மேல் நோக்கி செல்கிறோங்க. இதுதான் நெய் தேங்காயின் தத்துவம். அடுத்து நெய் அபிஷேகம் செய்வதனுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. மனித இதயத்தை தசை நார்கள் சூழ்ந்துள்ளதைப் போல நார்களால் சூழப்பட்ட தேங்காயை பக்தன் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவனது இதயத்தில் உள்ள களங்கமான எண்ணங்களை தேங்காயில் உள்ள நீருக்கு ஒப்பிடலாங்க. தேங்காயில் துவாரமிட்டு அதை வெளியேற்றி நவநீதம் என்னும் சுத்தமான எண்ணங்களை பசு நெய்யாக உள்ளே ஊற்றுகிறான். தேங்காயின் துளையை அடைத்து ஐயப்பனின் திருவடியை மனதில் நினைத்து தலையில் வைக்கிறான். பக்தியுடன் சரணம் ஏறி சுமந்து செல்கிறான். நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்கிறான். அதாவது தனது உள்ளத்தில் உள்ள ஆழ்ந்த பக்தியை ஐயப்பனுக்கு காணிக்கையாக்குகிறான். இதன் காரணமாக ஜென்ம சாபல்யம் பெற்ற ஆனந்தம் அடைகிறான். சபரிமலை பெரிய பாதையின் சிறப்புகள் குறித்து பார்க்கலாங்க. சபரிமலைக்கு பெரிய பாதை என்னும் எரிமேலி வனப்பாதையே ஐயப்பன் தன் யாத்திரைக்காக சென்ற வழி என்று சொல்றாங்க குருமார்கள். பெரிய பாதை என்பது எருமேலி, பேரூர் தோடு, காளை கட்டி, அழுதை, அழுதை நதி, கல்லிடுங்குன்று, இஞ்சிப்பாறை, உடும்பாறை, முக்குழி, கரிவலம் தோடு, கரிமலை, பெரிய யானை வட்டம், சிறிய யானை வட்டம், பம்பா நதி வழியாக பயணிக்கும் பாதையாகுங்க. மகிழ்ச்சியை கொன்று வீசிய இடம் எருமேலி. எருமை கொல்லி என்ற பெயரே எருமேலியாக இருக்குதுங்க. முதலில் இங்குள்ள பேட்டை சாஸ்தாவை வணங்கி ஐயன் வனம் புகுந்ததை நினைவுபடுத்த பேட்டை துள்ளல் நடைபெறுதுங்க. பேரூர் தோடியிலிருந்து தான் ஐயப்பனின் உண்மையான பூங்காவனம் தொடங்குதுங்க. முறையான விரதம் இல்லாதவங்க இங்கு நுழைய முற்படாமல் இருப்பதே நலங்க. அந்த காலத்துல குரு விபூதி பிரசாதம் தந்தால் மட்டுமே மேற்கொண்டு யாத்திரையை தொடரலாங்க. அல்லாமல் அவர் இருமுடியை வாங்கி வைத்து கொண்டாரானால் வீட்டுக்கு திரும்பிவிட வேண்டியது தாங்க. வன தேவதைகளும் பூதகணங்களும் வன மிருகங்களும் இந்த விரத மகிமைக்கு மட்டுமே கட்டுப்பட்டு பக்தர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கின்றன என்று சொல்றாங்க. காளைகட்டியில் நந்திகேஸ்வரரை வணங்கி யாத்திரையை தொடர வேண்டுங்க. பம்பையின் கிளை நதி அழுதை. இதில் ஸ்நானம் செய்து அழுதை மலையை ஏறி கடக்க வேண்டும். அழுதையில் மூழ்கி கல்லை எடுத்துக்கொண்டு மடியில் காப்பாற்றி வைப்பது வழக்கங்க. இந்த கல்லை கல்லிடும் குன்றில் விடுவிக்க வேண்டும். பூதநாதரின் சாநித்தியம் நிலை பெற்றிருக்கும் இடம் உடும்பாறை கோட்டை.
மஸ்த பூஜை கணங்கள் சூழ இங்கு அவர் வியாக்கிரபாதன் என்ற பெயரில் வசிக்கிறாருங்க. இரவு நேரங்கள்ல இங்கு தங்குபவர்களுக்கு பூதநாதனின் சங்கிலி சத்தமும் கேட்பதுண்டுங்க. பூதநாதருக்கென விசேஷமான ஒரு பாறையும் அங்கே பகவானுக்கென விசேஷமாக ஆலி பூஜையும் நடத்துவது மரபுங்க. அடுத்து முக்குழியில் பத்ரகாளியை வணங்கி அவளுக்கு குங்குமார்ச்சனை செய்து குருதி படைக்கும் வழக்கமும் இருக்குதுங்க. கரி என்றால் யானை. யானைகள் தண்ணீர் அருந்த வலம் ஒரு பகுதியே கரிவலந்தோடு. இது தங்குவதற்குரிய இடம் அல்லங்க. பயமுறுத்தும் கரிமலை ஏற்றத்துக்கு கொஞ்சம் தயார்படுத்தி கொள்ள உதவும் இடம் இதுங்க. கரிமலை பக்தர்களின் விரத பலத்தையும் பிரம்மச்சரிய பலத்தையும் சோதிப்பதுங்க. அவரவர் மனதின் உண்மைகளை வெளிக்கொணரும் இடம் இதுதாங்க. கரிமலை ஏற்றமும் இரக்கமும் ஒரு மனிதனை புடம் போடக்கூடியவைங்க. சரணம் சொல்லாதவரையும் சரணம் சொல்ல வைப்பதுங்க. முறையாக விரதம் இருந்து கரிமலை ஏறி இறங்குபவனுக்கு ஐயனின் அருள் பூரணமாக கிடைக்குங்க. பகவான் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து அவனது துன்பத்தை துடைப்பார் என்று நம்பப்படுதுங்க. பண்டைய காலத்துல வெளியானை வட்டத்தையொட்டி அமைந்துள்ள பகுதியே பம்பைங்க. கரிமலை உச்சி தொடங்கி பம்பை வரை கருப்பனின் சாநித்தியம் நிறைந்து விளங்குங்க. வலியானை வட்டத்துல தேங்காயில் கருப்பனை ஆவாகித்து பூஜிக்கும் வழக்கமும் இருக்குதுங்க. இங்குதான் பகவான் சாஸ்தாவின் வரவுக்காக சனகாதி ரிஷிகள் தவம் இயற்றி காத்திருக்கிறாங்க. இன்றும் மகான்களும் ஞானிகளும் சூட்சமமாய் இங்கு தவம் செய்யறாங்க. இங்கு நடத்தப்படும் அன்னதானத்துல ஐயப்பனை நேரடியாக ஏதாவது ஒரு உருவத்துல வந்து பங்கு கொள்கிறார் என்ற காரணத்தால இங்கு அன்னதானத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுதுங்க. பின்னர் சபரி பீடத்துல அம்பிகையையும் ஐயப்பனையும் வணங்கி விரதத்தில் ஏதும் குறைகள் இருப்பின் மன்னிக்கும்படி மஸ்தாபாரதம் கேட்டு சரங்குத்தியை வணங்கி பதினெட்டாம் படியை அடைய வேண்டுங்க. கடுத்தனெனும் பெரிய மற்றும் சிறிய கருப்பனை வணங்கி உத்தரவு பெற்று தேங்காய் உடைத்து சத்தியமான பதினெட்டு படிகளில் ஏறுதல் வேண்டுங்க. தரிசனம் கண்டு நெய் அபிஷேகம் முடித்த பின்னர் குருவுக்கு தட்சணை தந்து அவர் கையால் அந்த பிரசாதத்தை பெறுதல் வேண்டுங்க. பிரசாதத்தை இருமுடியில் வைத்து இருமுடியை சுமந்தபடி கீழே இறங்க வேண்டுங்க. முத்திரை மாலையை எக்காரணம் கொண்டும் வழியிலேயே கலற்றக்கூடாதுங்க. சபரிமலை சிறுவழி, அதாவது பம்பா பாதை எப்போது உருவானது, அதை பற்றி இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. சபரிமலைக்கு பெரிய பாதை என்னும் எரிமேலி வனப்பாதையே ஐயப்பன் தன் யாத்திரைக்காக சென்ற வழி என்று சொல்வாங்க குருமார்கள். பெரிய பாதை என்பது எரிமேலி, பேரூர் தோடு, காளை கட்டி, அழுதை, அழுதை நதி, கல்லிடுங்குன்று, இஞ்சிப்பாறை, உடும்பாறை, முக்குழி, கரிவலம் தோடு, கரிமலை, பெரிய யானை வட்டம், சிறிய யானை வட்டம், பம்பா நதி வழியாக பயணிக்கும் பாதையாகுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வரை பெரிய பாதை மட்டுமே பக்தர்களுக்காக இருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வி வி கிரி கேரள ஆளுநராக இருந்து வந்தாருங்க. அப்போது அவர் சபரிமலைக்கு செல்ல விரும்பினார். பெரிய பாதையில் அவரால் செல்ல முடியாது என்ற காரணத்தால சாலக்காயம் பாதை எனும் சின்ன பாதை உருவானதுங்க. அதுவே சிறுவழி பாதை எனப்பட்டதுங்க. இதுவரைக்கும் சபரிமலை ஐயப்பன் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் சபரிமலை ஐயப்பனுடைய கால்கள் கட்டப்பட்டிருப்பதற்கான ரச ரகசியத்தை பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. இந்த கருங்காலி மாலையானது தெய்வீக சக்தி நிறைந்துள்ள ஒரு அற்புதமான மாலைங்க. இந்த கருங்காலி மாலையை ஆண் பெண் என இரு பாலரும் அணியலாங்க. நம்மக்கிட்ட ஒரிஜினலான கருங்காலி மாலை கிடைக்குதுங்க. இப்போ ஆஃபர் போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.